ஏய் யாராங்க ஃபேக் நியூஸை பரப்பி விட்டுக்கிட்டு கலெக்டர் ஆக்ஷன் எடுக்க போறாரியா? ஃபேக் நியூஸை பரப்புனதே கலெக்டர் தான் யா.
ஆனால் 4 பேரின் மரணத்திற்கும் கள்ளச்சாராயத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என திட்டவட்டமாக மறுத்திருந்த அப்போதைய ஆட்சியர் ஸ்ரவன்குமார் ஜடாவத் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி உடல்நல பாதிப்புகளால் உயிரிழந்ததாக வினோத விளக்கமும் கொடுத்தார்.
ஆராய்ச்சி முக்கியம் இல்லடா, முதல்ல கையை வச்சு அண்ணடா.
ஐயோ என் கை பத்தல.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து செய்தியாளர்களை தொடர்பு கொண்டு கள்ளச்சாராய பலி என செய்தி ஒளிபரப்ப வேண்டாம் என்று அதிகாரிகள் சிலர் நெருக்கடி கொடுக்கவும் ஆரம்பித்தனர்.
அது வந்து
காரி துப்பிடுவாங்க.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் அப்படின்னு சொன்னாதான் குண்டாஸ் பார்சல் இல்லாமல் தப்பிக்க முடியும். கள்ளச்சாராயம்னு சொல்லிட்டோம்னா குண்டாஸ் பார்சல் வந்துடும்.
தினமும் நல்லா கிளீன் பண்ணுவீங்களா?
கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
அப்போ விஷச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 36க்கும் மேற்பட்ட மனிதர்கள் இறந்துட்டாங்க. இந்த சூர்யா, கார்த்தி, ஜோதிகா அந்த குடும்பத்தை மட்டும் இல்லை, சத்யராஜி, அந்த அடுத்ததாக சமுத்திரகனி அண்ணா, இன்னும் கொஞ்சம் பேர்லாம் எதுக்கு எடுத்தாலும் பொங்குவாங்களே, அவங்களாம் எங்கேயா போனாங்க அப்படிங்கிற கேள்வியை எனக்கு சோஷியல் மீடியாவில் எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க.
நமக்கு இருக்குடா வம்பு, இருக்கடா தெரியாம இருண்டு போயிரும்டா.
இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக்.
ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா அதிமுகன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு அந்த கட்சி இந்த கட்சி, அதிமுக ஆட்சியில் இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் வாய்க்கிலேயே பேசுவாங்க. ஒருத்தர் வருவார் கோவன் அப்படின்னு சொல்லி கோமனெல்லாம் கட்டிக்கிட்டு ஆடுவார் பயங்கரமாக, ஏ டாஸ்மாக மூடு அப்படின்லாம் சொல்லுவார். அந்த மனுஷன் எங்கே போனார்னே தெரியல.
கைது சிறைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம்.
மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க போரிக்கு பசங்க.
முகிலன் எங்கே போனாருன்னு தெரியல. savukku shankar இதே கள்ளக்குறிச்சியில் இந்த மாதிரி சாராயம் வியாபாரம் இருக்குன்னு சொன்னார், அவரை பிடிச்சி உள்ளக்க போட்டாங்க.
திமுகவின் அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது.
காவல்துறை தமிழக முதல்வர் திரு stalin அவர்களின் கையாலகத்தனத்தினால் இதுவரை 55 பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகி இருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
விஷச்சாராயம் பருகி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை பார்த்து தமிழகமே பதறி போய் உள்ள நிலையில்
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
காவல் நிலையத்திலிருந்து 200 மீட்டர் தொலைவில் உள்ள வீட்டில் வைத்துதான் 24 மணி நேரமும் ஏகபோகமாக சாராயம் விற்பனை செய்யப்பட்டிருப்பது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் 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 ஸ்ட்ரிக்ட்.
கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜை போலீசார் ஏற்கனவே கைது செய்த நிலையில்
Here I come.
தாமோதரன் ஆகிய 3 பேரும் தான் சாராய விற்பனையின் மெயின் தலைகள்.
ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க, எதுக்கு ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா அப்படி திரும்படா.
பாக்கெட் சாராயத்திற்கான இந்த ஹோல்சேல் விற்பனையகம் இருப்பது காவல் நிலையத்திற்கு மிக அருகில் என்பதுதான் கொடுமையிலும் கொடுமை.
நான் பொறுக்கி போலீஸா? டிடி தண்டபாணி. நீ டிடி தண்டபாணி இல்லையா, கேடி தண்டபாணி. விட்டா உன் ட்ரெஸ் கட்டி கொடுத்தீங்க, நீ இன்ஸ்பெக்டர் ஆகிட்டு போறக்க. அவனே ஒரு தொடுப்பு, நீ அவனுக்கு எடுப்பா.
ஒரு பாக்கெட் சாராயம் வெறும் 60 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதால் கண்ணுக்குட்டிக்கு வாடிக்கையாளர்கள் அதிகம் என கூறப்படுகிறது.
ஆமா, பாக்கெட் எவ்வளவு?
5 ரூபாய்.
5 ரூபாயா? 10 வருஷத்துக்கு முன்னாலே 5 ரூபாய், இப்பயும் 5 ரூபாயா?
எப்பவுமே 5 ரூபாய்.
அண்ணே, நம்மளுக்கு ஒரு 3 பாக்கெட் வெட்டி விடுங்க.
ரெடிண்ணே.
கருணாபுரம் மட்டுமின்றி அருகில் உள்ள கிராமங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் போலீசாரின் எந்தவித தொந்தரவும் இன்றி சர்வ சாதாரணமாக குறைந்த விலையில் பாக்கெட் சாராயம் கிடைத்திருக்கிறது.
கண்ணுக்குட்டின்றவர் நடத்திருக்காங்க. இது வந்து காவல்துறையும் தான் சார் இதுக்கு வந்து உதவியா இருந்திருக்கிறாங்க. இது
காவல்துறைக்கு தெரியாம இது நடக்கிறது
நடக்கலைங்க சார், அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குது. இது என்னன்னா இவங்க நம்ம கேட்டோம்னா வந்து நான் மாமூல் கட்டி இந்த மாதிரி ஓட்டுற மாதிரி கொஞ்ச நாள் ஓட்டாத இருக்கிறது, திருப்பி மாமூல் கட்டி ஓட்டுற மாதிரி. இது காவல்துறை இது வந்து அவங்களுடைய அசால்ட்டு தான் சார். இந்த இத்தனை உயிரிழப்பு காரணம் அவங்களுடைய அசால்ட்டு தான்.
வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்பீங்களா? ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க? என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீட்டி நீட்டி வாங்குறவங்க கையெல்லாம் விளங்காம கூசாம கேக்குறவங்க வாயெல்லாம் புழுத்து போகணும்.
ஸ்டேஷனுக்கு தெரியுங்க சார். கம்ப்ளைண்ட் போனாலும் ஒரு 10 நாள் நடத்தாத இருப்பாங்க. திருப்பியுமா இவங்க திருப்பியும் விற்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க.
இவங்க மதுக்கடைய திறப்பாங்க, இவங்க மூடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 வருஷம் கழிச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க, மூடுங்கன்னு சொல்லுவாங்க, இவங்க திறப்பாங்க. பார்க்கிற நம்மளுக்கு இந்த மதுக்கடை திறந்தே இருக்கலாமே, எதுக்கு திறந்து திறந்து மூடுறீங்கன்னு கேட்கிற மாதிரி.
நன்மைக்கும் தீமைக்கும் இடையில நடக்கிற யுத்தத்துக்கு பேர் தான் அரசியல் அப்படின்னு நாம இந்த நாட்டு ஜனங்களை நம்ப வைக்கிறதுக்காக போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கோம். இந்த யுத்தம் நன்மைக்கும் தீமைக்குமானதில்லை, தீமைக்கும் தீமைக்குமானது. இங்க தீமை சின்னதா பெருசாங்கிறதா பிரச்சனை. இது பெரிய தீமை.
ஆனா இப்போ இங்க நாங்க போயிட்டு அங்க யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவங்களுக்கு நியூஸ் வந்துடும்.
யார் விக்கிறாங்களோ அவங்களுக்கு தகவல் வந்துரும். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க,
எங்களுக்கு மிரட்டல் வரும். இவங்க மூலியமா தான் நியூஸ் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா மிரட்டல் வரும். அதனாலதான் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொல்றதுக்கே பயப்படுவாங்க.
நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற தகவல் கள்ளசாராயம் விக்கிறவங்களுக்கு
தெரிஞ்சிரும். அதனால பயந்துகிட்டு பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, போய் சொல்ல மாட்டாங்க.
அவன் தான் சார் திருடன், அவனை பிடிங்க சார். எப்படி பிடிப்பாங்க? இதுல பாதி அவங்களுக்கு தானே.
திருட இதுல இருக்கிறதுல பாதி அங்கதான் போகும்னு சொல்லிட்டே ஓடுறான் சார்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.